அன்பான மேசராசி நேயர்களே, அனுதினமும் கடவுள் நம்பிக்கையோட எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடியவங்க தாங்க இந்த மேசராசிக்காரங்க. இந்த உலகத்தில் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இல்லாமல் தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நண்பர்கள் நல்லா இருக்கணும், உறவினர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு பொதுநல கோணத்தோட வாழக்கூடியவங்க. ஒரு குழந்தைய போல மனசும் குறும்புத்தனமும் நகைச்சுவை உணர்வும் அதிகமாக இருக்குன்னா அது மேசராசிக்காரங்களுக்கு தாங்க. சாதாரணமான விஷயத்தை கூட வேடிக்கையான விஷயங்களாக நீங்கள் மாற்றிடுவீங்க. உங்களுடைய பேச்சை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் கவலையை மறந்து சிரித்து ரசித்து கேட்குற மாதிரி நீங்கள் பேசுவீங்க. செவ்வாய் உங்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால ரொம்பவே தைரியமாக செயல்படுவீங்க. ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் தன்னம்பிக்கையோடு போராடுவீங்க. உங்ககிட்ட பிரச்சனைன்னு ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா சாகிற வரைக்கும் பக்கத்தில் வச்சு பாதுகாப்பாக பார்த்துக்குவாங்க. எப்பவுமே அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இவங்க மனசில் ஆழமான விஷயங்கள் எல்லாம் புதஞ்சு கிடக்கும். அவ்வளவு சீக்கிரத்தில் இவங்களை யாராலையும் முழுசாக புரிஞ்சுக்க முடியாது. இவங்க எந்த துறையில் இருந்தாலும் அதில் அதிகமான ஆர்வத்தை செலுத்தி தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவாங்க. ரொம்பவே ஆற்றல் மிக்கவங்க. சட்டுன்னு அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. எது சரி எது தப்பு அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம்தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே செய்வாங்க. மன உறுதி அதிகமாக இருக்கும். சுயமரியாதையை ரொம்பவே விரும்புவாங்க. எந்த ஒரு காரியத்தையும் கஷ்டம், இது என்னால் முடியாது அப்படின்னு சும்மா சொல்லிட்டு போக மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் அதை ஒரு முறை முயற்சி செஞ்சு பார்ப்பாங்க. மேச ராசிக்காரங்க ஒருத்தருக்கு வாழ்க்கை துணையாக வராங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே அதிர்ஷ்டம் செஞ்சுருக்கணும். மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் போட்டின்னு வந்துட்டா முதல்ல நிற்பாங்க. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. அவங்களோட போட்டி போடும்போது மற்றவங்க கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு இயல்பாகவே விளையாட்டு திறன் அதிகமாக இருக்கும். வெற்றி அடையிறது மட்டும்தான் இவங்களுடைய குறிக்கோளாக வச்சுருப்பாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல தன்னுடைய குடும்பம்தான், அதுக்கப்புறம்தான் மற்றதெல்லாம் அப்படிங்கிற பாசம் அக்கறை எல்லாமே அதிகமாகவே இருக்கும். எவ்வளவுதான் கோபக்காரங்களாக இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தை மற்றவங்க கிட்ட விட்டு கொடுக்க மாட்டாங்க. குடும்பத்தின் மேலே அளவற்ற அன்பும் மரியாதையும் வச்சிருப்பாங்க. மேச ராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை எப்பவுமே அதிகம். தைரியத்தாலேயே எல்லா விஷயங்களையும் செஞ்சு காட்டுவாங்க. தன்னுடைய நகைச்சுவை உணர்வால் எல்லாரையும் கவர்ந்து இழுப்பாங்க. மேச ராசிக்காரங்க அப்படின்னாவே உற்சாகமான ராசின்னு எல்லாருமே ஒத்துக்குவாங்க. இவங்களை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. உடல் நலனை பொறுத்த வரைக்கும் இவங்க கால்கள் ரொம்பவே உறுதியானது. ஆனாலும் உணவு பழக்க வழக்கத்தில் தனக்கு விருப்பப்பட்டது எல்லாத்தையுமே சாப்பிடுவாங்க. அதனாலேயே சில சமயங்களில் ஜீரண கோளாறுகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளில் இவங்க மாட்டிக்குவாங்க.
வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு இவங்க முன்கோபக்காரங்களாக தெரியலாம். ஆனாலும் நல்லா கவனித்து பார்த்தவங்களுக்கும் இவங்க கூட பழகிறவங்களுக்கும் தான் அந்த கோபம் அப்படிங்கிறது இவங்க அவங்க மேலே காட்டுற அக்கறை அப்படிங்கிறது புரியும். உள்ளுக்குள்ள ரொம்பவே மென்மையானவங்க. தனக்கு பிடிச்சவங்களுக்காக எதையும் தியாகம் செய்யக்கூடிய புனிதமான குணம் இவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும். இந்த 2025வது வருஷத்தில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கும், நினச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு ரொம்பவே நம்பிக்கையோடு இருந்தீங்க. ஆனாலும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளையும் வலியோடையும் வேதனையோடு தான் கடந்து போயிட்டுருக்கிறீங்க. நீங்கள் பெருசாக நினச்ச சில உறவுகள், உயிராக நினைக்கக்கூடிய சில மனிதர்கள், எதிர்காலம் அப்படின்னு நம்பிட்டு இருந்த குழந்தைகள், ஆதரவாக இருக்க வேண்டிய குடும்பமே உங்களுக்கு பலவிதமான கஷ்டங்களை கொடுத்துட்டாங்க. இவ்வளவு வேதனைகளையும் வலிகளையும் கடந்து இன்னமும் நீங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கீங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் கடவுள் மேலேயும் உங்கள் மேலேயும் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை தான். வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தோல்விகள் வந்தாலும் இதுவெல்லாம் சீக்கிரம் என்னுடைய வாழ்க்கையில் மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை எப்பவுமே உங்கள்கிட்ட இருக்குது. இந்த மாதிரியான சிறப்பான குணங்கள் இருக்கிறதுனால தான் இன்னமும் நீங்கள் நடமாடிட்டு இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருசாக பேராசைன்னு எதுவுமே உங்களுடைய மனசில் இல்லை. ஆரோக்கியமான சாப்பாடு, தனக்குன்னு ஒரு நல்ல குடும்பம், மனசுக்கு பிடிச்ச வீடு, தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு வருமானம், மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காத உடல் ஆரோக்கியமும் நிம்மதியான தூக்கமும் இருந்தால் போதும் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. ஆனால் இந்த அடிப்படையான விஷயங்கள் கூட உங்களுக்கு முழுமையாக கிடைக்கல. அதனாலேயே உங்கள் மனசில் நிம்மதி இல்லை. உங்களுடைய முகத்துலேயும் முன்ன இருந்த மாதிரி தேஜஸ் இல்லை. நீங்கள் எப்பவுமே சுயநலமாக யோசிக்கிறதில்ல. உங்களுக்காக மட்டும் இந்த வாழ்க்கையை வாழ்கிறதில்ல. நான் இந்த வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஆனாலும் என்னுடைய அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் மெனக்கெட்டு செஞ்சிட்ருக்கிறீங்க. இதுக்கப்புறமாவது இந்த வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே நம்பிட்டு இருந்தீங்க. ஆனாலும் இந்த 10 மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சதில் பாதி அளவு கூட உங்களுக்கு முழுசாக நிறைவேறலை. உங்கள் வாழ்க்கையே ஒரு கனவு மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஒரு பிடிப்பே இல்லாமல் தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க இவங்களுக்கு என்னப்பா ஜம்முன்னு இருக்காங்க, ராஜ வாழ்க்கை அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் உண்மையான நிலைமை உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் தான் தெரியும். எதை செய்ய போனாலும் ஏதாவது ஒரு தடைகள் வந்து நிற்கும். முழுசாக ஒரு காரியத்தை முடிக்க முடியாத மாதிரி முட்டுக்கட்டை போடுவாங்க. அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது யாராவது எனக்கு ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா, எனக்கு முன்னையே இதையெல்லாம் சொல்லி இருந்தால் நான் ஜாக்கிரதையாக இருந்திருப்பேனே, கீழே விழுந்து கிடக்கிறேன், எந்திரிக்கிறது கூட தெம்பில்ல, யாராவது எனக்கு கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்களா, என்னுடைய மனசுக்குள்ள 1000 கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது, இதை யாராவது காது கொடுத்து கேட்க மாட்டாங்களா, ஆறுதலாக 4 வார்த்தை பேச மாட்டாங்களா அப்படின்னு ரொம்பவே தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க.
இது மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் பதிலாகவும் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயந்திரம் மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டுருப்பீங்க. ஏதோ வாழ்க்கை நமக்கும் போகுது, நாமளும் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இல்லை, சொத்து பணம் இல்லை அப்படின்னு திருமணம் எல்லாம் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும். அதனாலேயே குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்பவே கவலையோடு இருந்திருப்பாங்க. அவங்களா ஒருத்தரை மனசார விரும்பினா கூட அந்த காதலிக்கிறவங்கள திருமணம் பேச்சு எடுக்கும் பொழுது எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கலை, எனக்கு உன்னை பிடிக்கல, இந்த விஷயம் உங்கள்கிட்ட சரியில்லை, ஜாதகம் சரியில்லை அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்களை ஏமாத்திடுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் எத்தனையோ அவமானங்களையும் எத்தனையோ தோல்விகளையும் எல்லாம் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக குறைவான வருமானத்தில் உங்களுடைய திறமைகளுக்கு மதிப்பு கொடுக்காத ஒரு இடத்துல நீங்கள் வேலை பார்த்துட்ருப்பீங்க. உங்களுடைய திறமையும் நம்பிக்கையும் விசுவாசமாக இருக்கிறதையும் அவங்க பயன்படுத்திக்க மாட்டாங்க. திறமையே இல்லாதவங்களுக்கும் புதுசாக வர்றவங்களுக்கும் அதிகமான சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் உங்களை உதாசீனப்படுத்துகிற மாதிரி சில வேலைகளில் நடந்துக்குவாங்க. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைகள் வரும். இது வரைக்கும் கடன் பிரச்சனை, சொத்து தகராறு, குடும்ப உறவுகளுக்குள்ள கருத்து வேறுபாடு, இதுவெல்லாம் உங்களை நிம்மதியாக சாப்பிட விடாது. நீங்களா கடைசியாக எப்போ நிம்மதியாக தூங்குனீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியாது. ஏதோ அலுப்பில் போய் படுப்பீங்க, அப்படியே தூங்கி இருப்பீங்க. தினமும் தூங்கும் போதும் பிரச்சனைகளை போர்வையாக போத்திட்டு தூங்குற மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்குது. அதனாலேயே காலையில் எழுந்திருக்கும் போது உங்கள்கிட்ட அந்த உற்சாகம் இருக்காது. இன்னும் சில நேரங்கள்ல எல்லாம் பார்த்தா ஐயோ எதுக்குடா இந்த வாழ்க்கை, பேசாமல் நம்ம பிறக்காமலேயே இருந்திருக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் மனசில் எண்ணங்கள் வந்துட்டு போகும். அதுக்காகவெல்லாம் இனி நீங்கள் வருத்தப்படாதீங்க. நல்ல கிரகங்களுடைய பார்வை இனி உங்கள் வாழ்க்கையை உச்சிக்கு கொண்டு போக போகுது. சூரியனும் செவ்வாயும் புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் கொடுக்க போகிறாங்க. இனி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் துல்லியமான முடிவுகளை எடுக்க போகிறீங்க. உங்களுடைய தலைமை பண்பு உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. பொறுப்புகள் அதிகமாகும். உங்களை மற்றவங்க கவனித்து பார்க்க போகிறாங்க. உங்கள் மேலே மதிப்பும் மரியாதையும் வைக்கிற மாதிரியான செயல்களை நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய போகிறீங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் துணிச்சல் அதிகமாக இருக்கும். நீங்கள் எப்பவுமே கெட்ட விஷயங்களை செய்ய போகிறதில்ல, நல்ல விஷயங்களை மட்டும்தான் செய்ய போகிறீங்க. சில நேரங்களில் தயங்கி நின்றுட்டு இருந்த விஷயங்களை மற்றவங்களுக்காக நல்லது நீங்கள் செய்ய போகிறீங்க. இதனால் இனி உங்களுக்கு போட்டியாளர்கள் அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. எதிரிகள் இருந்தாலும் உங்களுக்கு குறுக்க வர மாட்டாங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை யாராலையும் இங்கு தடுத்து நிறுத்த முடியாது.
புதனும் சுக்கிரனும் உங்களுடைய பேசும் திறமைக்கும் காரணமாக இருக்க போகிறாங்க. இது வரைக்கும் நீங்கள் பேசின பேச்சை விட இனி எல்லார்கிட்டையும் நம்பிக்கையோடு பேச போகிறீங்க. உங்கள் பேச்சில் ஒரு காந்த சக்தி இருக்க போகுது. புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள் வட்டம் விரிவாக போகுது. குடும்பத்தில் சில உறவுகளை நீங்கள் இழந்திருந்தாலும் அந்த இழப்புகளை எல்லாம் கடந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பேசக்கூடிய பேசு பொருளாக மாறப்போகுது. கூடிய சீக்கிரத்திலே குருவின் காரணமாக நீங்கள் பிரபலமாக போகிறீங்க. நீண்ட நாளாக திருமணம் தடைப்பட்டு இருந்தவங்களுக்கு நல்ல அழகான வாழ்க்கை துணை கிடைக்க போகிறாங்க. அதுவும் கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை அமைய போகிறாங்க. உங்கள் ரெண்டு பேருடைய வருமானமும் குடும்பத்தோட பொருளாதார சூழ்நிலையை உயர்த்த போகுது. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் புதிதாக சொந்த வீடு, சொத்து எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாக போகுது. மன நிம்மதியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. தம்பதிகளுக்குள்ள நல்ல அந்யோன்யம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது. கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகளும் வேலையிட மாற்றமும் அதிக வருமானமும் கிடைக்க போகுது. ஒரு பொருளை உற்பத்தி பண்ணாமல் வாங்கி விற்கக்கூடிய தொழில், நீங்கள் எந்த மாதிரியான தொழிலை செஞ்சாலும் அதுவெல்லாம் உங்களுக்கு கணிசமான லாபத்தை கொடுக்க போகுது. குடும்பத்தில் இது வரைக்கும் உங்கள் உடன்பிறப்புகளோட வாக்குவாதங்கள் இருக்குது, சொத்து தகராறு இருக்குது அப்படின்னா இதுவெல்லாம் பேச்சுவார்த்தையின் மூலமாக உங்களுக்கு முடிஞ்சிடும். கோர்ட்டில் உங்களுக்கு வழக்குகளாக இருந்தாலும் அந்த வழக்கு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. இது வரைக்கும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் நீண்ட நாட்கள் வராமல் தடைப்பட்டு நின்றுட்டு இருந்தால் அதுவெல்லாம் ஒரே தவணையில் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் கிடைக்க போகிறாங்க. வெளிநாடுகளுக்கு உங்களுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புதிய புதிய கிளைகளை எல்லாம் தொடங்குவீங்க. தொழில் சம்பந்தமாக நிறைய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சம்பாதிச்சதையெல்லாம் முதலீடு செஞ்சே பழக்கப்பட்டுட்டீங்க. உங்களுக்குன்னு பெருசாக எதையும் சேமித்து வைக்கல. இனி உங்களுடைய சேமிப்புக்காக ஒரு பெரிய தொகை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரப்போகுது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொந்த வீடு, பைக்கு, காரு இதுவெல்லாம் தானாகவே வந்து அமைய போகுது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 20 வயசில் இருந்தாலும் சரி, 60 வயசில் இருந்தாலும் சரி, ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாட்டில் கவனம் வச்சு சாப்பிடணும். ஆரோக்கியமான உணவுல தான் உங்கள் எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களோட ஹெல்த்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க போகிறீங்க. இது வரைக்கும் என்னதான் உங்கள் கையில் காசு பணம் வந்துட்டு போனாலும் உங்களுக்காக நீங்கள் எதையுமே பண்ணிட்டு இருந்தில்ல. இதுக்கப்புறம் உங்ககிட்ட வரக்கூடிய பணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க போகிறீங்க. அது மட்டுமல்லாமல் வாய்ப்பு கிடைக்கும்போது எப்பெல்லாம் உங்களால் முடியுதோ அப்பெல்லாம் குறைவான தொகையாவது தான தர்மங்கள் செய்வதற்கான வேலைகளை செய்யணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புண்ணிய காரியங்களை செய்யறதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் பல மடங்காக கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். குடும்பமும் தொழிலும் உங்களுக்கு ரெண்டு கண்கள் மாதிரி இருக்கிறதால ரெண்டுக்கும் சரிசமமாக நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை மட்டும் சரியாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துக்கும் குடும்பத்திலிருந்தே உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். புதிய சிந்தனைகள் உருவாகும். குடும்பத்தில் வாக்குவாதங்கள் எல்லாம் போயிட்டு மன நிம்மதி இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் குறையும். இன்னும் சிலர் நினைக்கலாம், இதுவெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்குமா, நான் எத்தனையோ முயற்சி செய்கிறேன், ஆனாலும் எனக்கு தோல்விகள் தான் கிடைக்குது அப்படின்னு நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்காதீங்க. முதல்ல உங்களை முழுசாக நம்புங்க. சாதகமான கிரக நிலைகள் இருக்கும்போது உங்களுக்கான வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சில நேரங்களில் சில மனிதர்கள் எல்லாம் உங்கள் கூடவே இருப்பாங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை கெடுக்கிறதுக்கும் பல சூழ்ச்சிகளை எல்லாம் செஞ்சு உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கும் அவங்க தயாராக இருப்பாங்க. நண்பர்கள் போல பழகி உங்களுக்கு துரோகங்களை செய்வாங்க. உங்கள் கூடவே வேலை செய்வாங்க, ஆனாலும் உங்களுடைய உழைப்பை சுருண்டுவாங்க. நீங்கள் ஒருத்தருக்கு வேலை செஞ்சு கொடுத்தா அதுக்கான பண பலன்களை கூட உங்களுக்கு சரியாக கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அரசாங்க பதவியில் இருந்தாலும் உங்களுக்கான பதவி உயர்வுகளை வேணும்னே தடுப்பாங்க. உங்களுக்கு கெட்ட பெயர் வர்ற மாதிரியான சில காரியங்களையும் செய்வாங்க. அரசியலில் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய பெயரை கெடுக்கிற மாதிரி சில காரியங்களை செஞ்சுட்டு போயிடுவாங்க. இது கூட பரவாயில்லைங்க. இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசுக்குள்ளேயே அதிகமான நெகட்டிவான எண்ணங்கள் வந்து நல்ல நல்ல வாய்ப்புகளை எல்லாம் நீங்களே தவற விட்டுருவீங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அன்னைக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு, அதை நான் தவற விட்டுட்டேனே அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவாக இருந்து இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா இந்த உலகத்தில் உங்களை போல வேற யாராலையும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. ஒரு புது மனுஷனாக 2026ஆம் ஆண்டுக்குள்ளே நீங்கள் நுழைய போகிறீங்க. இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையுமே சந்தேகப்படாதீங்க. உங்களுடைய கடமையை எப்பயும் போல் செஞ்சுட்டு வாங்க. மீதி எல்லாத்தையும் உங்கள் குல தெய்வமும் இஷ்ட தெய்வமும் கிரகங்களும் பார்த்துக்குவாங்க. உங்களுடைய வெற்றி என்றைக்குமே நீண்ட நாளைக்கு நிலைச்சு நிற்கும். குடும்பத்தில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். பல தலைமுறைகளாக பேச்சுவார்த்தை இல்லாத குடும்ப உறவுகள்கிட்ட நீங்கள் பேச ஆரம்பிப்பீங்க. இதுக்கப்புறம்தான் நீங்கள் நினச்ச மாதிரியான வாழ்க்கை உங்கள் கைகளுக்குள்ளே இருக்க போகுது. அடிக்கடி உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு குடும்பத்தோட வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.